படம் கேட்க இருந்தாலும் நடுவர் அவர்களே, 30 வருஷம் இந்த நற்பணி மன்றம் நல்லா நடக்குதுன்னா அதுக்கு நம்ம பட்டிமன்ற குழுவில் ஒரு கைதட்டு கொடுக்க பாக்குதா. 30 வருஷம் புருஷன் பொண்டாட்டியே சேர்ந்து ஒன்னா பிழைக்கிறதுக்கு. ஆனா 30 வருஷம் ஆரம்பிச்சு எங்க காலத்துல ஆரம்பிச்சு உங்க காலத்துக்கு வந்திருக்குது பாத்தீங்களா? அதுக்கே இந்த மண்ணுக்கு மக்களுக்கு எங்க தோட்டத்துல இருந்து பொறிச்சுக்கிட்டு வந்த பருத்தி பூவை இளையநிலா நற்பணி மன்றத்தார் எல்லாருக்கும் பாதத்துல வச்சு கும்பிடுறது இந்த மஞ்சுநாதனுக்கு ஒரு சந்தோஷம்.
ஏயா இத்தனை பூ இருக்கையில பருத்தி பூவை கொண்டு வந்து போடுற?
நீங்க கேட்கல, வாசம் கொடுக்கிற பூ 1000 பூ இருக்குதுடா, வாசமே இல்லாத பூ பருத்தி பூவு. அது ஆறு கொண்டாந்து ஓடுற காசு வேலை மக்கள்னு சொன்னா தமிழ்நாடு முழுக்க பேமஸா பேசுறாங்க. 30 வருஷம் இளைஞர்களா நற்பணி மன்றத்தை நடத்துறாங்க. உங்க தாய்மாம ஊரு வேற காசு வேலையா இதெல்லாம் விட்டு போட்டு நாளைக்கு மோதியில எப்படிடா மொழிப்பு நீங்க கேட்கலாம் நடுவர் அவர்களே. ஏன் தெரியுமா மத்த பூவை காட்டியும் பருத்தி பூ போட்டா இந்த மண்ணுக்கு மக்களுக்கு போடணும்னு சொன்னேன்.
ஏன்
மத்த பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதோட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாகி நூலாகி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இங்க வாழக்கூடிய எல்லா சனமும் அடியழைப்புல வாழக்கூடியவங்க. அடுத்தவங்க காசுக்கு 5 பைசா ஆசைப்படாத என் அருமை தமிழ் சொந்தங்களுக்கு பருத்தி பூவை உங்க பாதத்துல வைக்கிறீங்க.
சிறப்பியா?
நடுவர் அவர்களே, நல்லவர் வல்லவர். போன கட்டாப்பு கேட்டா நாம வேற பக்கம் ப்ரோக்ராம் வாங்கிட்டு வர முடியல, வந்தா இந்த கட்டாப்பு நடுவர் மகாராசனே தான் வரணும்னு சொல்லி 4 வருஷம் கழிச்சு பழையபடி பட்டிமன்றம் போட்டுக்கிறாங்க இளைஞர் நற்பணி மன்றத்தார். இப்பேற்பட்ட சனத்துக்கு நீங்க ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ண?
ஏன் நடுவர் அவர்களே, ஓட்டம் குறையாத, கொட்டப்பு போடாத, முள்ளு முடியாத, முறப்பு போடாத எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து 30 ஆண்டு காலமா இந்த தேர் இழுத்துட்டு போறாங்களே, அந்த தேர்ல ஒரு சங்கிலிக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்ட மாதிரி நீங்க இப்படி கட்ட போட்டு வந்திருக்கிறீங்களே, இது நியாயமா?
நான் சட்டை ஓட்டு தான் உட்காந்துருக்கேன், எங்கேயா கட்டை ஓட்டு உட்காந்துருக்கேன்?
ஏன் நடுவர் அவர்களே, வந்ததையும் ரூம் போட்டு கொடுத்து கூட்டிக்கிட்டு போய் அருமையா இட்லி போட்டாங்க, கிச்சடி போட்டாங்க, வாங்கி வாங்கி தின்னையே உனக்கு மனசாட்சி இல்லையா?
என்னையா பண்ணேனா?
ஏன் நடுவர் அவர்களே, அப்ப என்ன செஞ்சவன்னு நினைப்பு இல்லாமதான் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களா?
ஒண்ணுமே பண்ணலையா.
ஏன் நடுவர் அவர்களே, இந்த சடா நாளைக்கு இடம் மாப்பிள மானங்கிட்ட மஞ்சனாரா இப்படி பண்ணி போட்டியாடா, நாளைக்கு நாக்கு மேல வரல போட்ட ஆறாலும் கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
சொல்லியா?
பாரு, என் தாய்மாம்பை குமரேசன் இருக்கிறேன், செம்மலான் இருக்கிறேன், நாளைக்கு காரி துப்ப மாட்டானா? ஏன்னா இப்படியாடா எங்க ஊருக்குள்ள வந்து பண்ணிட்டு போனேன்னு கேட்டாங்க. இந்த மூஞ்சி கொண்டு எங்க வச்சுக்குவேன்? இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ண?
ஏனவர்களை பட்டிமன்றம் பேசுறதுக்கு இளைஞர்களா நற்பணி மன்றத்தார் நல்ல பேச்சாளர் தானே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா.
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா ரெண்டு பைத்தியக்காரங்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஏ யாரையா பைத்தியம்? இது பைத்தியமா அது பைத்தியமா?
ரெண்டும் தான்.
இவன் என் தம்பி,
உங்க தம்பி ஏன் பைத்தியம் முடிக்கப்படாதா?
அது என் மகையா?
ஆனாடா மகளுக்கு பைத்தியமே வராதோ?
ஏய் அது சேலை கட்டிருக்கியா?
ஆமா, ஊர் உலகத்துல எவன் சேலை கட்டி இவன் கட்டிக்கிறா அதிசயமா?
ஏய் இவன் வேட்டி கட்டிருக்காயா?
ஆறு கட்டாங்க வேட்டி நீ கட்டிக்கிறீங்க.
ஏய் இவனுக்கு ஆம்பளை பிள்ளை இருக்கு. என்ன கோச்சுட்டு போறியா? கோச்சுட்டு போற பெருசு இல்லம்மா. கோச்சுட்டு போறவளா தண்ணி பாட்டில தூக்கிட்டு போவாளா? உன் புத்தி விடாது போல இருக்கேன். ரெண்டு பாட்டில் எடுத்துட்டு போற, ஒண்ணு உனக்கு, இன்னொன்னு உங்க அண்ணனுக்கு திருவேங்கடத்துக்கா? வேற என்ன எடுத்த?
இந்த மைக் ஏன் உன்ற சாமான போச்சு.
ஏப்பா பட்டிமன்றம் வர சொன்னா ஓன் செல்லு ஓட்டுறா.
செல்போன் உங்க செல்லா
உனக்கு பட்டிமன்றத்தை வர சொன்னுமா, ஆட்டையை போட வர சொன்னுமா? பைத்தியம் சொன்னதுனால ஓம்ட்டு போச்சு, யாம்ட்டு போறன்னு பூரா போகுது.
ஏங்க
நான் கண்டிக்கிறேம்மா, நீ உட்காருமா. நான் கண்டிச்சு பேசுறேம்மா, நீ உட்காருமா. நான் திட்டுறேம்மா, நீ உட்காருமா. நான் பாத்துக்கிறேம்மா, நான் பாத்துக்கிறேன்.
என்ன நடுவர் அவர்களை பைத்தியம் முடிச்சானே நீங்க ஏறாருக்கு பேசுறீங்க?
இது பைத்தியம் ஐயா.
ஆமாங்க.
ரெண்டு பேரும் பாரியா, ரெண்டு பேரும் என்ன படிச்சிருக்காங்க தெரியுமா?
நடுவர் அவர்களை நீங்க படிச்சு வட்டமாக்கி வேலையிலிருந்து என்ன பிரயோசனம்? அவிய ரெண்டு பேரும் படிச்ச பைத்தியம்.
ஏய், என் தம்பிய எனக்கு வந்து 22 வருஷமா தெரியும்.
அந்த இளவெடுத்த 27 வருஷமா தெரியும்.
அத எனக்கு 10 வருஷமா தெரியும்.
அவளை எனக்கு 9 வருஷமா தெரியும்.
ஏய், இது ரெண்டும் என்ன பைத்தியம் ஐயா?
ஆமாங்க.
ரெண்டு பைத்தியம் கிடையாது, ரெண்டுமே லூசு.
அப்புறம் 6, ஒன்னு அரை லூசு, ஒன்னு முழுக்க லூசு. நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு, அற்புதமான தலைப்பு, காசு வேலத்துல பேச வேண்டிய தலைப்பு, இளைய நிலாவில இறக்க வேண்டிய தலைப்பு. ஆமா, என்ன தலைப்பு?
போயிட்டு வாங்க, அடுத்த வருஷம் 31வது ஆண்டுல சொல்றேன்.
அதுவும் நாம தான் பட்டிமன்றம். நாம இல்லாம இளைய நிலா பட்டிமன்றம் நடத்திடுவாங்களா? நடத்திதான் விட்டுருவனா? தலைப்பு
இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பார்?
நான் என்ன தலைப்புல பேசணும்?
நீங்க சட்னியில பேசுங்க.
நடுவர் அவர்களே, மனமானாடு இட்லி வேணும்னா குடுக்குடுன்னு உள்ள இறங்குறதுக்கு சட்னி தாங்க பெஸ்ட். சாம்பார் தான் 5-6 வண்ணத்தை போட்டு அரைச்சு கிடக்கணும். சட்னி தேங்காய் எடுத்தோமா, போட்டுக்கலை வச்சோமா, அம்மி எடுத்தோமா, நாலு நசுக்கு நசுக்கணுமான்னு சொல்லி எடுத்து வச்சு சாப்பிட்டா அடா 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 குறுக்கு குறுக்கு 7 இட்லி உள்ள இறங்குங்க. ஒரு அரசனுக்கு 12 இட்லிங்க, நல்லா 2 அரசத்து கொடுங்க. அது தேங்காய் சட்னியில பொட்டுக்கலை போட்டா பொட்டுக்கலை சட்னி, வேர்க்கடலை போட்டா வேர்க்கடலை சட்னி, பாசிப்பருப்பு போட்டா பருப்பு சட்னி, துவரப்பருப்பு போட்டா துவரப்பருப்பு சட்னி. ஆகலால் இட்லிக்கு தேவை சட்னியே நல்லதுன்னு நல்லபடி தீர்ப்பு வழங்குங்க.
நீங்க பேசியதை நான் சபை குறிப்பிலிருந்து நீக்குகிறேன்.
ஏங்க நீக்கிறீங்க?
நான் சொன்னது தக்காளி சட்னி, நீங்க சொன்னது தேங்காய் சட்னி.
ஆமா, தேங்காய்க்கு பதிலா தக்காளி போட தக்காளி சட்னி. தலைப்பு சொல்லுங்கன்னா தக்காளி இட்லி தான்
தலைப்பு தெரியாம யாரா பேசுவானா ஐயா?
சொல்லுங்க. நீங்க நடுவரில் சொல்லுங்க.
ஏற்கனவே சொல்லித்தானே நான் ஆரம்பிச்சேன்.
நான் இப்ப தூங்கிட்டேன்.
தூங்குறவனுக்கு காசு கொடுக்க முடியுமா?
சொல்லுங்க தலைப்பு
பொற்காலம்.
என்ன பொற்காலம்?
நினைத்தாலே இனிக்கும் பொற்காலம்.
வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி?
வயல்வெளி காலம்.
நடுவர் அவர்களே, வாட்ஸ்அப் காலத்தை நினைக்க முடியுமா இந்த காலத்துல? மாரியத்த சட்டம், மக்களுக்கு சந்தோஷம், மாவரிசி பண்ணிட்டா மாமியாளுக்கு சந்தோஷம், பணம் காசு கட்டிட்டா புருஷனுக்கு சந்தோஷம், புதுச்சேரி எடுத்து கட்டிட்டா பொண்டாட்டிகளுக்கு சந்தோஷம். இந்த டிவி வந்ததுக்கு அப்புறம் ஊர் பயல்கள் ஊரா சந்தோஷம். ஆற பாரு டச்சு, புருஷன் ஒரு பக்கம் டச்சு, பொண்டாட்டி ஒரு பக்கம் டச்சு, பிள்ளை ஒரு பக்கம் டச்சு, பையன் ஒரு பக்கம் டச்சு, குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நோ டச். ஆறாள் வாய் விட்டு பேசுறாங்களா வாட்ஸ்அப்ல பேசுறாங்க, முகம் பார்த்து பேசுறாங்களா முகநூல்ல பேசுறாங்க, இன்ஸ்டாவில எல்லாம் இஷ்டத்துக்கு பேசுறாங்க. வெடிய வெடிய கடலை போட்டு காது கருகி கொண்டிருக்கிறாங்களே. இந்த காலம் ஒரு நல்ல காலம். இதுக்கு பேசுறதுக்கு ரெண்டு பேரும் வெக்கமெல்லாம் வந்திருக்கிறீங்க.
பார்த்து துப்பியா, மைக்கு புதுசு.
தள்ளி தந்து. நடுவர் அவர்களே, எங்க காலம் எப்பேற்பட்ட காலம்ங்க. ஒருத்தரை கடிஞ்சு பேச தெரியுமா? ஒருத்தருடைய சொத்து காசுப்பட்டமா உழைச்சு சாப்பிட்ட காலம் எங்க வயல்வெளி காலம்ங்க. அப்படி வாழ்ந்தவங்க. நான் கேட்கறேங்க, ஒரு பொம்பளைக்கு எதுங்க அழகு?
எது அழகு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிஞ்சு கோடாரி கொண்டு போட்டு ரோட்ல நடந்து போனா காசி காலத்து மாரியாத்தாலே ரோட்ல வர்ற மாதிரி. ஒரு நல்ல காரியத்துக்கு போறவன், ஒரு மாடு வாங்க, வித விதைக்க, பொண்ணு பார்க்க, வயக்காடு கிரையம் பண்ண, ஒரு இடமுட்டு குடி போவோம், புதுசா ஒரு கல்யாண மண்டபத்துக்கு புக் பண்ண போறவன் அந்த மகராசி மூஞ்சியில முழிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விளங்கு.
விளங்கும்.
இந்த காலத்துல அக்கா நான் பேசுறது நல்லா கேட்டுக்கோ. காசி காலத்து பொம்பளை யாரையும் பேசுவேன். நீங்க எல்லாம் நல்லதையோ உங்களை நான் பேசவே இல்லை. நான் பேசுறது பூரா குப்பி காலத்துக்காரிகள் மட்டும்தான் பேசுறேன்.
ஏன்னா நீ வீடு போகணும்ல.
உருப்படியா ஊடு போய் சேரும். போற சந்து சந்தா இருக்குது, எந்த சந்துல 3 நாள் இருட்டா கிடக்குது. ஏதாச்சும் பொம்பளை செய்யா கட்டி தூக்கிட்டு வந்தா 6 இடம் பேசுறது எப்படி? அதனால அந்த வப்புக்கே நான் வர்றது. என் பொண்டாட்டி சொன்ன, மாமா மூச்சு பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு, என்ன பண்ணிட்டேன்? நான் சொன்னேன், மாட்டுச்சாணி போட்டு கழுவ மணி சுத்தமா போயிடும்.
யாராவது மாட்டுச்சாணிய முகத்துக்கு போடுவாங்களா ஐயா?
அவ்வளவு அப்படி தங்க கேட்டா, ஏட்டா அறுவு கட்ட வட மாட்டுச்சாணி வாசல்ல போட்டு வைப்பாங்க, நீங்க என்ன மூஞ்சியில போட சொல்றீங்கன்னு கேட்டான். ஏக்க நான் கேட்கிறேன், கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு மொழுகணும் இல்ல.
ஆமா,
பருப்பு பொங்கலுக்கு வீட்டு வாசல் பூரா மாட்டுச்சாணி போட்டு தான் மொழி கோலம் போட்டுருக்கிறான். அப்ப மாட்டுச்சாணி எதுக்கு வாசல்ல போடுறது?
கிருமி உள்ள வரக்கூடாது,
ஏன்னா மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி. அப்ப இந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடக்கூடாதோ?
என்ன அறிவு!
Thank you.
சோறு தான் சாப்பிட்டீங்களா?
இட்லி கிச்சடி கேசம் கலரி கொடுத்தேன்.
அதுல நீ வந்து சக்கரை போட்டு சாப்பிட்ட.
நடுவர்
3 கரண்டி சக்கரை போட்டிருக்க, ரிப்போர்ட் வருது.
நீ வச்ச விளக்கு தாண்டா டேய் தாடி.
7 தாடி இருக்குது, எந்த தாடி சொல்லிட்டு. நடுவர் அவர்களே, என் பொண்டாட்டி சொன்னா அதெல்லாம் போடக்கூடாது, மரியாதையா 4500 ரூபாய் பணம் கூட நான் போய் பேசியல் பண்ணிட்டு வரேன்.
சரி,
என்னடி பேசியல்? ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னான். பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன தெரியும்?
எப்படி தெரியும்?
அது என்னடி பட்டர் பேசியல் கேட்டா, இந்த பாலாடை இருக்குல்ல, பாலாடை, பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சு எவ்வளவு செலவுன்னு கேட்டா 4500 ரூபாய் சொன்னான்.
பாலாடை
எனக்கு நெஞ்சு வலிய வந்துட்டுங்க. மொடச்சூர் சந்தையில சனிக்கிழமை மணிக்கு 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டு வாங்கிட்டு வந்து விட்டா வருஷம் 2 குட்டி போடு பண்ணுங்க.
ஆமா, நீ சொன்னேன்னு நான் போன வருஷம் வெள்ளாடு வாங்கி விட்டு குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடலாம்.
ஏடாயாடு எப்படிங்க குட்டி போடு? போட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுங்க.
அது பொட்டையாடு இருக்கு போடு.
அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல.
அப்ப நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போடுங்க?
2 குட்டி.
நாளை காத்தால போய் அவன் சட்டை எட்டி பிடிக்கான். அடே பாலா போன நெட்டக்காலா உங்க வீட்டுல கிடா இல்ல, என் வீட்டு கிடா சேர்ந்த உங்களோட பொட்டையாடு குட்டி போட்டுக்குது. ஒழுக்க மரியாதையா 2 குட்டியில ஒரு குட்டி பங்கு கேளுங்க.
கேட்க மாட்டேன்.
ஏன் கேட்க மாட்டீங்க?
அவன் சண்டைக்கு வருவான்.
சண்டைக்கு வந்தா சொல்லுங்க, இளைஞர்களா நற்பணி மன்றத்துக்காரர் அத்தனை வச்சு கூட்டிட்டு போய் பஞ்சாயத்து பண்ணுவான்.
அவன் யாரு வந்தாலும் சண்டைக்கு வருவான்.
எதுக்கு சண்டைக்கு வருது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேட்ப, நாளைக்கு ஆட்டுக்குட்டியே கேட்பாயின்னு சண்டைக்கு வருவான்டா.
ஆட்டுக்குட்டியோ. நடுவர் அவர்களை 4500 ரூபாய் செலவு பண்ணி இந்த காலத்துல இவன் இன்னொரு புருஷனா கட்ட போறாங்க. தோட்டத்துல வேலை பாருன்னு சொன்னா கேட்கணும் இல்ல. அந்த காலத்துல எங்க பெரியாம்பளை சொன்னா பொண்டாட்டிக்காரி கேட்டா குடும்ப சந்தோஷம் இருந்தது. இந்த காலத்துல புருஷன் சொன்னா பொம்பளை கேட்கறாளா? கேட்கல. நான் திருப்பூர் பால் கொண்டு போயிட்டேன். உங்களுக்கு எப்படி பக்கத்துல கோபி டவுன், எனக்கு பக்கத்துல நம்பூர் டவுன், எங்க ஊர் குப்பிபாளையம். பால் ஊத்தி போட்டு வந்து பாக்குற பையன் மாடு வாசிட்டு இருந்த பள்ளிக்கூடம் போட்டு வந்து, ஏன் நீ டியூஷன் போட கூட மாடு மேய்க்கிற ரொம்ப வைக்கிறான்னு அம்மா பேசியல் பண்ண போயிட்டாங்க. கோமருன்னு வரதும் வெட்டு வண்டி விட்டம் போறதுக்கே வந்து போய் பாக்குறேன், 4 பொம்பளை குண்டு குண்டா லலிதா வாட்டமே படுத்திருக்கிறாங்க அவங்க.
வரணும்.
அதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியும். நான் முதல்ல கிட்ட போய் அம்மணி அம்மணியோ அட அம்மணி, ஏன் குடும்பம் ஆகி பறக்கல, ஏன் அங்கதான் அந்த மாதிரி வெண்ணக்காய் சாத்து மாதிரி மூச்சு பூரா வெள்ளை வெள்ளையாரு மைதாமா படுத்துக்கிறாளா?
அம்மனே அம்மனியோ கிச்சு கிச்சு.
இப்போ போன நாய் வீட்டு சாவி கொண்டு போயிட்டான். அந்த ஓனரமும் ஓரமா நின்று இருக்குது. நான் போய் ஏங்கன்னு என் சம்சாரம் வந்தாலே பாத்தியாங்க, உள்ள 4 லேடிஸ் இருக்கிறாங்க, யாரையோ சம்சாரம் தான். அந்த 70 வருஷத்தை எழுப்பி கூட்டிட்டு போயிருன்னு 4 குந்தாணி ஊட்டிட்டு கிடக்குறாளுவோ எவனு தெரியல எழுப்பிட அப்படின்னு. அந்த அம்மா கேட்ட உனக்கு கல்யாணம் முடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 15 வருஷம் ஆச்சு அப்படின்னு. 15 வருஷமும் கூட கொண்டாட்டி உங்கள்கிட்ட பழைக்கிறாங்க, நீ அடையாளம் தெரியலிங்கிற. அவன் மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியுமா அவன் கேட்டான்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோம், அந்த கதவு சைஸா திறந்து இருக்குது. இந்த நாய் ஒண்ணு இருக்கணும் மோசு மோசு
ஆமா, செர்மன் செப்பல்
செருவளிச்சப்பாடியில பொம்பிரி, அந்த பொம்பிரி நாய் அது என்ன வந்து கதவு சந்தில முட்டிட்டு உள்ள போனது.
பொம்மரி நாய், பொம்மரி நாய்.
நீ பெத்த ஆத்தா மாதிரி இத்தனை பேர் இருக்கிறீங்க காசு காலத்துல பாலாடை பார்த்தா நாய் கம்மு இருக்குமா? அது கதவு சந்தில போனது. சேர் மேல படுத்திருக்கிறவங்கள பார்த்தோன்னா டப்புன்னு டேபிள் மேல ஏறி சொலுக்கு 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 மூஞ்சி பூரா நக்குது. நக்கிறது நாய்க்கு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியும்.
அட நாயே,
இவ கேக்குறா, ஏன் மேடம் 4500 ரூபாய் பணம் வாங்கிட்டு 3/4 மணி நேரம் கழிச்சு பேசி ரிமூவ் பண்ற முடியுங்க, ஏன் 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இந்த வாட்ஸ்அப் காலத்துல நாய் நக்கருக்கு 4500 ரூபாய் கொப்பம் சம்பாதிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளியா?
நடுவர் அவர்களே, 4500 ரூபாய் இருந்தா அந்த காலத்துல ஒரு ஏக்கர் வயக்காடு வாங்கி போடலாம். 4500 ரூபாய் இருந்தா 2 பேர் குடியிருந்தாலும் ஊடு கட்டி போடலாம். இன்னைக்கு நாய் நக்கருக்கு 4500 ரூபாய் கொடுக்குற இந்த வாட்ஸ்அப் காலம் நல்ல காலமா?
இல்ல,
நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 ரூபாய் வச்சுக்கிறேன்.
நீக்கமா தான் தெரியும்.
தொங்குது பாத்தீங்களா டவுசர்?
எங்க அதான் தெரியுது. அவ்வளவு வச்சிருக்க
1,93,500 ரூபாய்.
மாப்பிள்ள. உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் உன் டவுசர் தான்டா. திடீர்னு 10 திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
சுத்தி போற மாப்பிள பாருங்க, ஆ சுத்துவாங்க. நடுவர் அவர்களே, இந்த 1,93,500 ரூபாய்க்கு இந்த மேடையில வைக்கிறேன்.
பைக்கு
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத காசி வாழைய மக்கா இளைநிலா நற்பணி மன்றத்தாரை சாட்சி வச்சு அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
பைக்கு
லலிதா அவர்களை தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்துக்கு முன்னால சும்மா கொடுக்கிறேன். இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
என்ன பண்ணணும்?
லலிதா அவர்கள் தன்னோட முதுகு தானே திரும்பி பார்க்க.
அவ்வளவுலாம் வேணாம்யா.
சரி,
ஒரு 50 ரூபா காசு விடுறான். இது முதுக நான் திரும்பி
அதுக்கெல்லாம் அவ புருஷா இருக்கான்.
அவன் தானே உன் வழியா சொல்லி விட்டான்.
சொல்லி விட்டுக்கிறான் பாரு எப்படி. நடுவர் அவர்களை 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் ஆறு வாக்கறக்காக இந்த காலத்து பொம்பளைங்க சாய்க்கிட்ட கதவும் நிலவும் சன்னலும் ஓப்படி நிலப்படியெல்லாம் வைக்கிறாங்க.
அப்படி கேளு.
பாரு, முந்தானியில கல்லு பதச்சா முன்னால் இழுத்து இப்படி பார்க்கலாம். பாரு, கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில் பார்க்கலாம். என்னைக்கு ஜாக்கெட்ல முதுகுல லேடிஸ் பூரா கல்ல வச்சாங்களோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்கு.
அங்கிருந்து இங்க எப்படி வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்பர் ஆயிட்டு போடுறது.
எப்படியும் செலவில்லாம ஆயிருக்கு.
அதை விட ஒரு கொடுமை என்ற சம்சாரங்க, முதுகுல ஜாக்கெட்ல 2 நாடாவை கட்டி தொங்குட்டு 2 கும்ப தொங்குட்டு இருந்தான். ஓர டுமுக்கு டுமுக்கு ஆடிக்கிட்டு போகுது. எதுக்குடி ஜாக்கெட்ல நாடாங்கிற? நீ டவுசர்ல நாடா வச்சுக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வச்சுக்கிறேன். இதுக்கு அதுக்கு சரியா போச்சு போங்கிறாளே, இது நாடா?
மாப்பிள்ள, உனக்கு ஒண்ணு தெரியாத, என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
என்னங்க? சரி.
டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அதை பிரிச்சு பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்கிறான்டா.
எத்தனை சாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்.
ஆனா வாங்க.
ஏன்டா 2100 ரூபான்னு கேட்டேன். சார் உங்க டீச்சர் ஜாக்கெட்ல ஜன்னல் வச்சு சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300. நான் கொடுத்துட்டு வந்துட்டேன்டா.
சரி.
இவன் தீபாவளி அன்னைக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா. இப்ப காலையில ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றான் மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமா மாப்பிள்ள, ஜாக்கெட்ல ஜன்னலை பின்னாடி வைக்கணும் மாப்பிள்ள,
ஏங்க? எது?
மாத்திட்டாங்க. ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் அங்கேதாச்சா இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
விளங்குச்சு.
மறுநாள் அதே டைலர் எங்க வீட்டுக்கு வர்றாங்க.
ஏங்க
ஏன்டா வந்தேன்னு கேட்டேன். சார் மேடத்தை வர சொல்லுங்க சார், ஜன்னலுக்கு கொசுவல் அடிச்சு விட்டு போறங்கிறானே. இந்த காலம் நல்ல காலமா?
நல்ல காலமாங்க, வாழவே கூடாதுங்க.
வாழலாம் அந்த காலத்துல? வாழவே கூடாது.
வாங்க. உடலழகை ஊரு மச்சவர் அவர்களை இந்த காலத்துல ஆம்பளை எது பொம்பளை எதுன்னு கண்டுபிடிக்க முடியுதா? ஆம்பளை போடுற துணி பூரா போட்ட புள்ள போடுறாங்க.
கரெக்ட்.
ஆம்பளை போடுற டி ஷர்ட்டை போட்ட புள்ள போடுற, ஆம்பளை போடுற டவுசரை போட்ட புள்ள போடுற, ஆம்பளை போடுற பேண்ட்டை போட்ட புள்ள போடுறாளே. என்னைக்காவது ஆம்பளை பயிலுவோ பொட்ட புள்ளை போடுற சுடிதார போடணும்னு ஆசைப்பட்டுருக்கிறோமா? ஆசைப்பட்டுருக்கிறாங்களா இந்த காலத்துல?
இல்லையே.
என்னைக்காவது ஆம்பளை பயிலுவோ பொட்ட புள்ளை போடுற நைட்டி போடணும்னு ஆசைப்பட்டுருக்கிறோமா? இல்ல என்னைக்காவது ஆம்பளை பயிலுவோ பொட்ட புள்ளை போடுற லெகின்ஸ் தான் போடணும்னு ஆசைப்பட்டுருக்கிறோமா? ஐயா ஏங்க சிரிக்கிறீங்க?
இல்ல உனக்கு லெக்கின்ஸ் போட்டா எப்படி இருக்கும் நினைச்சு பார்த்து திருப்பி வந்து
நல்லா சுடுகாட்டுல வந்த பேய் மாதிரி இருப்பேன்.
காட்டு பிசாசு மாதிரி இருப்பாங்க.
காட்டு பிசாசாக்கா. எதுக்குங்க இந்த காலத்துல ஆணும் பெண்ணும் சரிசமம்னா கல்வியில சொத்துல வேலை வாய்ப்புல சரிசமமா இருக்கா? ஆனா ஆம்பளை ஆம்பளையா இருக்கும், பொம்பளை பொம்பளையா இருக்கா? ஆனா அப்படி இருக்கிறீங்களா?
இல்லையே.
அல்ல கெரா பார்த்து இந்த பசங்க மசுறு வெட்டுற அழக பார்த்துட்டா அடா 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 அப்படியே அள்ளி முத்தம் கொடுக்கல. அன்னைக்கு பாக்குற ஒருத்தன் நாய் நக்கிற மாதிரியே நக்கிருந்தாங்க. ஏன்டா காசு வீசு கொடுக்காது விட்டு ஏடா பார்பருக்கு? இல்ல இது ஸ்டைலு அப்படிங்க. அப்புறம் பாக்குற 4 மசுறு மட்டும் நட்டுக்கிட்டு நிக்குது. இது என்னடான்னு கேட்டா இதுதான் அங்கப்போர் கட்டிங்க அப்படிங்க, வைக்கப்போர் கட்டி.
அது வைக்க போற கட்டிங்கடா.
அப்புறம் பாக்குற ஒருத்தன் 3 கோடு ஓட்டுக்கு வந்தேன். என்ற கோடு அப்படின்னு, இது பைபாஸ் ரோடு அப்படின்னு அழுத்து சொல்லாத இதுக்கு டோல்கேட் வச்சிருவாங்க. நடுவர்களே, ஒரு ஒழுக்கம் உண்டா, ஒரு பண்பாடு உண்டா இந்த காலத்துல? ஆனா அந்த காலத்துல நாங்க அப்படி இல்லைங்க. பெரியவங்க வாராங்கன்னா படா உடான்னு எந்திரிச்சு நிற்போங்க. அவங்க வயசுக்கு மரியாதை கொடுத்தவங்க, அவங்களோட அனுபவத்துக்கு மரியாதை கொடுத்தவங்க. இந்த காலத்துல ஆனால மதிக்கிறாங்களா?
அப்படி கேளியா?
நடுவர்களே நல்லா பாருங்க, அன்னைக்கெல்லாம் பொழுதுக்கு பொம்பளை பாடுபட்டாங்க. இன்னைக்கு காசு வேலை ஊடாய் போச்சு. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால பூரா நெல் விலையில காடு எல்பிபி வாய்க்கா தண்ணி ஏகமா பாய். காத்தால 7 மணிக்கு சேலை தூக்கி கட்டி பொம்பளை குடிச்சாங்கன்னா காசு வேலைக்காரியம் 3 மணிக்கு ஒரு ஏக்கர் நெல் நட்டு போடுவாங்க.
7 மணிக்கு அறுப்புக்கு அருவாள் எடுத்தாங்க, மத்தியானம் 1 மணிக்கு ஒரு ஏக்கர் காடு அறுத்தாயிரு. அப்படி வம்படியே பாடுபட்ட மண்ணு இந்த மண்ணுங்க. பொழுதுக்கு பாடுபடுவாங்க, எருமைப்பாங்க. ஊடு தவறாத 10 எருமை 15 எருமை இருக்கு. மாடுக்கு நாட்டு மாடு உத பட்டு பட்டுன்னு வீசி. ஆனா பொம்பளை கண்டா குணமா நின்று பால் கொடுக்குங்க. அப்படி வம்பாடு பட்டார். இன்னைக்கு தான் வெள்ளை வேட்டியாட்ட அரிசி, அன்னைக்கு கம்பு, ராகி, குதிரவாழை, தேனை, சாமை, இதுதான் சாப்பாடு. எடுத்து கம்பரிசி புடிச்சா ஈடுறக்க மச்சாண்டா கொண்டாட்டி குழந்தை கொண்டாட்டி வாசல் ஒண்ணு போட்டிருப்பாங்க. ரக்கம் எப்படி போடுவாங்க தெரியுமா? 4 மூளை ஒல்லுக்குள்ள
So so so
அந்த மூணு
so so so.
கம்பு குத்தி புடைச்சு சோறு மாக்கியாச்சு.
நான் குத்துனது இன்னும் புடைக்கலப்பா.
அந்த கமஞ்சோ துருண்டை எடுத்து போட்டு 3 உருண்டை திருவா டாம்பளை காத்தால 7 மணிக்கு ஏறு போட்டானா 4 மணிக்கு ஒரு ஏக்கரை காடு ஓட்டினாங்க. இந்த காலத்துல பொம்பளை எவ்வளாச்சும் விட்டுட்டு வெளியே வராலும் பொழுதா ஒழுங்கி டிவி.
டிவி.
6:30 மணிக்கு ராமாயணம், 7 மணிக்கு அன்னம், 7:30க்கு கயல், 8 மணிக்கு நாடகம் புது நாடகம்.
ராமாயணம். ராமாயணம்னா இருக்கு.
8 மணிக்கு 3 முடிச்சு, 8:30 மணிக்கு இன்னமும் நாடகம் போடுறாங்க.
இது சிந்தில் கப்பா
சிங்கிள் கம்பல். 9 மணிக்கு சிங்க பெண்ணு, 9:30க்கு எதிர் நீச்சல், 10 மணிக்கு மல்லி, 10:30 மணிக்கு தான் என் பொண்டாட்டி அடுப்புல வைப்பா கொல்லி.
இத சொல்லி
விளங்குமா குடும்பம்? பொழுதா
அன்னைக்கெல்லாம் எப்படியா பெத்த தாய் எப்படியா சாப்பாடு போட்டா?
நடுவர் அவர்களை நல்லா கேட்டுக்கா. பட்டிமன்றம் முடிச்சு வீடு போனா நம்ம எஜாமி காசு வேலைக்கு போனியா? ஏடா மாமாச்சன் போட்டு சோறு போட்டாங்களா? எனக்கு கொத்த வேலைய பாத்தியா? மாமன் இருக்குதாடா? அம்மா அதெல்லாம் அருமையா சோறு போட்டாங்கம்மா, சூப்பரா இருந்ததுப்பா. இட்லினா அந்த கிச்சடி சூப்பரா இருந்ததுப்பா. நீங்க போய் படுத்துன்னு எந்திரிக்க மாட்டேன், கை கழுவோம். நான் கையை கால கழுவிட்டு வீட்டுக்குள்ள போறக்குள்ள கல்லு காய்ச்சாயிரு. ஏய் என்ன கோழி இருந்தது போன கோழி வாங்குது, நேத்தா மொதல் மொட்டு வச்சிருந்தா ஒரு மொட்டு தோசை கொடுத்தாரே, வக்க ஊருக்கு வந்தப்பா பருப்பொடி கொடுத்துட்டா, மொறு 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 மொறுன்னு பொடி தோசை கொடுத்தாரே. நேத்து நெய் காய்ச்சி சனிக்கிழமை இருந்தா நெய் தோசை போட்டு தரேன். நான் சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் பெத்த தாய்ங்க வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டு தோசை போட்டாளுங்க. எங்க வயல்வெளி காலத்துல, இப்ப வாட்ஸ்அப் காலத்துல உங்க வீட்டுல ஒரு மகராசி இருக்காளுங்க, சில் ராணி சிலேபி மேனி.
யாரு?
என் பொண்டாட்டி தாங்க.
ஓஹோ.
ஒரு தோசை தாங்க கல் ஊத்திருப்பான். மாமா போதுமா?
பாருமே
அடி ஒண்ணுதான் ஊத்திட்டு ஊத்து. மாமா போதுமா?
பாருமே பாருமே.
மாமா போதுமா? போதுமா போதுமாங்கிறான். இந்த தோசை தின்ன இந்த டேங்கில கீழே விழுந்து செத்தன்னு கேட்கறேன் நானு.
அப்படித்தான் ஏன் பொண்டாட்டி எப்படி தெரியுமா தோசை சுடுவா? இவ்வளவு பெரிய குண்டான் தான் வச்சிருக்கா ஒரு குண்டான். அதுல 2 கரண்டி மாவை போட்டு தண்ணியை ஊத்தி கலக்கி என்கிட்ட வருவா. மாமா தோசை ஊத்துவேன்.
ஆமா தோசை ஊத்தவன் ஊத்திட்டீங்கன்னு சொன்னா மொதல் தோசை முருகலா வரும், நெய்யோட வரும். ரெண்டாவது தோசையில நெய்யே இல்லாம வரும். மூணாவது தோசை ஊத்தப்பமா வரும். அப்படின்னா அதோட முடிச்சுக்கடா லூசு பயிலேன்னு அர்த்தம்.
நடுவரவர்கள் ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு எப்பங்க? காலை எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு மேல வெட்டி போடுறோம். மத்தியானம் வெந்ததோ விதியோ டிஃபன் பாக்ஸ்ல போட்டு தரா திங்கிறோம். ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சோறு அந்த நைட்டு சோறு தானுங்க. அந்த நைட்டு சாப்பாட்டை எந்த பொண்டாட்டியாவது இந்த காலத்துல சந்தோஷமா பரிமாறாளா? கொண்டவனுக்கு எது பிடிக்கும், குழந்தைகளுக்கு எது விரும்பும், வயதான காலத்துல மாமனா மாமியாருக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறாளாங்க. பக்கத்துல சோத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் சைஸா ஆரம்பிப்பா. நீங்க வாட்டுக்கு வாரீங்க வாரீங்க, வீட்டுல என்ன நடக்குது உங்களுக்கு தெரியுதா? இருக்கோ பருப்பூத்திட்டு வாரு மக்க வாரமான கணபதி வாரத்துல இருந்து வாரா. கணபதி வாரத்துல கடகண்டியே இல்லையா? ஏங்க
எரியுது.
பயலத்தை மூக்குல வச்சு எரியாத மணக்குமா? உங்களுக்கு மூக்கு எரியுது, எனக்கு பபுரு எரியுது.
நல்லா தண்ணி கலந்து குடிக்கணும்.
3 மாசம் ஆச்சு. வரும்போது ஒரு கட்டப்பை கொண்டு வர, போகும்போது 3 கட்டப்பை ஏற்றிட்டு போறோம். கொக்காக்காரி இதுக்கு வர அது ஊத்திட்டு வர. தம்பி 5 கண்டாலும் செலவு பண்றேன், 50 கண்டாலும் செலவு பண்றேன். நாமள 2 முள்ள பத்து வச்சிருக்கிறோம்ல, உனக்கெல்லாம் எப்படித்தான் தொண்டையில சோறு இறக்குது? இருங்க தயிர் கொண்டு வரேன். எறும்பு தயிர் வேணுமா மாடு தயிர் வேணுமா? பால்ட்டா இருந்த ஊத்துவேன் அப்படின்னு போட்டு சாப்பிட்டு அம்மை பிராட்டி சொன்னா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனினும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனினும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டி அவங்க சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னான் ஐயா. ஒருவன் நல்ல சோறு போடுற துப்புல இந்த காலத்துல பேசுறதுக்கு நீ பொம்பளை என்னொரு சாமர்த்தியமா மெட்ராஸ் வந்திருக்கிற.
உண்மையிலே பொண்டாட்டி எப்ப தெரியுமா சிக்கல் ஆரம்பிப்பா? நைட்டு சாப்பிடும் போது அப்பதான் சாப்பாட்டை அள்ளி வாயில வைக்க போவோம். அவ சொல்லுவான், சாப்பிடுங்க உங்களை ஒண்ணு கேட்கணும். ஐயோ என்ன கேட்க போறான்னு தெரியலையே, செல்லேதை எடுத்து பார்த்து விட்டாங்க, இல்ல நம்ம பைக்கில் ஏத்திட்டு போனதை யாரும் போட்டு விட்டு விட்டாளுங்களா? இந்த குழப்பத்திலே இவன் சாப்பிடுறது 10 நிமிஷம் சாப்பிட வேண்டியது அரை மணி நேரம் சாப்பிடுவான். இந்த குழப்பம் இன்னைக்கு தானே நடக்குது, அன்னைக்கு இல்லையே.
இந்த காலத்துல அந்த காலம் இல்லையே. நடுவர்களை நல்லா கேளுங்க. காசி காலத்திலே யாருக்கு தண்ணி போடுற வழக்கம் இல்லையாமா? யாரும் குடிக்க மாட்டாங்க. ஆம்பளைங்கள்ல அந்த வாசமே என்னன்னே தெரியாது.
கூட்டத்துல சலசலப்பு தென்படுது.
வாக்கணும் கொண்டு பக்கத்த ஆர்த்துக்கெல்லாம் தெரியவே தெரியாது. அப்படிக்கு இப்படி தண்ணி ஓட்டு போய் வீட்டுல படுக்கிற ஆம்பளைகளுக்கு மஞ்சுநாதன் ஒரு ஐடியா கொடுக்குறேன்.
என்ன ஐடியா?
மப்பிள போய் வீட்டுல படுக்கிறதா இருந்தா டவுசர்ல பணம் இருந்தா எடுத்து உஷாரா ஒளி வச்சுக்கிட்டு தூங்குவோம். ஏமாந்து பணத்தோட மப்பிள போய் வீட்டுல படுத்தீங்கன்னா டவுசருக்கு வெடிச்சு காத்தால பணம் இருக்கும். நீ போய் டீ கடையில கோல்டன்ல வாங்கி ஒரு டீயை குடிச்சு போட்டு கையை உன்னோட காசு எடுத்தா இருக்காது. கொடுத்துரு, பணம் இருந்து எங்கடி நீ தண்ணி போட்டு எங்க வைக்கிறது? அங்க போய் பாரு. என்ன எனக்கு போயா குடிக்கு போய் வா. உஷாரா இருக்கணுங்க இந்த காலத்துல.
உண்மை மாப்பிள்ள, எங்க ஊர்ல ஒருத்தன் தீபாவளிக்கு போனஸ் வாங்கிட்டு வந்தவன் தண்ணியை போட்டு 10,000 ரூபாய் டவுசர் வச்சு வீட்டுல படுத்துட்டான்.
சரி,
காலையில எந்திரிச்சு பார்த்துருக்கானா பணத்தை காணாம.
ஐயோ எப்படி கண்டுபிடிச்சா?
இவன் பொண்டாட்டி தானே எடுத்துருக்கான். இவன் பொண்டாட்டி எடுத்து அவ அம்மா விட்டு கொடுத்து விட்டுருக்காடா.
ஏங்க பொண்டாட்டிக்காரி எடுத்து கேட்டாலும் 1000 சத்தியம் பண்ணுவாங்க. அப்படியே அப்படித்தான் வளர்க்குறாங்களா? ஈ உம்பா. அது அம்மா வீட்டு கொடுத்து இவனுக்கு எப்படி தெரிஞ்சது?
இவ டவுசரோட எடுத்து கொடுத்து விட்டுருக்காடா. அங்க போனா மாமியா வீட்டுல இவன் டவுசர் கொடியில காஞ்சிட்டு இருந்திருக்கான். அவன் மாமனாரும் டவுசர் லூசா இருக்குன்னு டக்கு பிடிச்சி போட்டு இருந்திருக்கான்டா. இந்த வாழ்க்கை வாழலாமாடா?
இந்த காலம் மானக்கெட்ட காலம்.
ஆஹா,
நல்லா நினைச்சு பாருங்க. ஜல் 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 என்னும்
சல்லங்கை ஒளி.
கல கல கலவென்னும் சாலையிலே ஜல் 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 புதிதாய் தீடிய காரணத்தால் புதிதாய் தீட அப்படி ஒரு பாட்டு மாவட்டு, பண்பாடாவட்டு, ஒழுக்கமாவட்டு, அடுத்தியில மதிச்சதாவட்டு இங்க வாட்ஸ்அப் காலத்துல ஒண்ணும் கிடையாதுங்க. ஆனா வயல்வெளி காலத்துல தாங்க எல்லா பண்பாட்டையும் கொண்டாந்து சேர்த்து இருக்குங்கிற நல்ல தீர்ப்பை நீங்க வழங்கும்படி கேட்டு 1000 கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணலாம், 10,000 பேருக்கு சோறு போடலாம், 1 ரூபாய் கொண்டு போய் கோயில காணிக்கை பண்ணலாமுங்க. அது சொர்க்கத்துக்கான வழி இல்லை. பெத்த தாய் தாப்பனுக்கு இந்த காலத்துல சாக வரைக்கும் சோறு போடுங்க, அதுதான் இறைவனை போல ஒரே வழி என்று சொல்லி வாழ்க விவசாயம், வளர விவசாயி, ஓங்கவன் புகழ், நீங்கவன் வறுமை. விவசாயம் பண்றவன் பொண்ணு கொடுங்கய்யா, நல்ல வருஷம் ஒரு புள்ள கொடுங்க. நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். உண்மையிலே மஞ்சுநாதன் அருமையா பேசியிருக்காரு. உண்மையிலே இந்த மேடையை பார்க்கும்போது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்குங்க. நம்ம வீட்டுல திருமணம் பண்ணாவோ இல்ல நம்ம வீட்டுல விழா வச்சோம்னா வாழை மரம் கட்டுவோம். ஆனால் இந்த இளைய நிலா நற்பணி மன்றம் இந்த விழாவை வாழை மரம் கட்டி அவ்வளவு சிறப்பா பண்ணியிருக்காங்க பாருங்க. தன் வீட்டுல நடக்கிற விழா மாதிரி நடத்துறாங்க. அதனாலதான் வாழையடி வாழையா 30 வருஷத்துக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. பார்த்தா ரோட் தெருவுல பார்த்தோம்னா கோலமா போட்டிருக்காங்க, கோல போட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கெல்லாம் பிள்ளைகளுக்கெல்லாம் கோலம் போட தெரிகிறது இல்லை. இது மாதிரி போட்டிகளை வச்சாவது அந்த பிள்ளைகள் கோலம் போட்டு பழகும். அப்படி கோல போட்டி வச்ச இந்த இளைய நிலா நற்பணி மன்றத்துக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். கோல போட்டிகள்லாம் வைக்கணும் சார். இன்னைக்கெல்லாம் கோலம் போட தெரியல. ஆனா என் மனைவி அவ்வளவு அழகா கோலம் போடுவோம். போன பொங்கலுக்கு அப்படியே பசுமாடு மாதிரியே அழகா அப்படி தத்ரூபமா வரைஞ்சிருந்தா எங்க வீட்டுக்கு முன்னாடி கோலத்திலே. காலையில பாக்குறேன், அது மேல ஒரு காளை மாடு வந்து படுத்துக்கிறேன். நெச மாடுனே நம்பி சூடு விரட்டி விட்டேன். ஒரு கண்டுக்குட்டி எந்திரிச்சு ஓடுது. முடிகிறதுக்குள்ள கண்டுக்குட்டி ஓடுது. அந்த அளவுக்கு தத்ரூபமா வரைவா. இந்த வருஷம் என் போட்டோவை அப்படியே வரைஞ்சிருக்கான். எப்படி அவ்வளவு பாசமான்னு கேட்கிறேன். அப்பதான் வரைய முறையெல்லாம் மிதிச்சுட்டு போவான், அதுக்காக தான் வரைஞ்சி வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. இவ்வளவும் வாழ வேண்டியது. ஆனா ஒரு காலத்துல வயல்வெளி காலத்துல வலிச்சா புள்ள, இப்ப கிழிச்சா புள்ள. ஒரு காலத்துல பிறந்த ஊரா புள்ள, இப்ப பிறக்க ஊரா கீரி புள்ள. ஏன்னா கீரி தான் புள்ள பிறகு. ஒரு காலத்துல குழந்தை பிறந்தவங்களை பார்க்க போனோம்னா ஆஸ்பத்திரியில எது பிரசவ வார்டுன்னே கேட்க வேண்டாம். தாய் ஒரு பக்கம் அழுகும், புள்ள ஒரு பக்கம் அழுகும். போன மாசம் என் குழந்தையா குழந்தை பிறந்துச்சு. ஏ எனக்கு ஏன்டா அவள் சொல்ல சகலை குழந்தை பிறந்ததை பார்க்க போறேன். தாய் அழுவல, புள்ளை அழுவல, புருஷன் வந்து அழுது கிடக்காங்க. நீ ஏன்டா அழுகுறாங்க கேட்கிறேன். ஆபரேஷனுக்கு 1 லட்ச ரூபாய் பணம் கட்டணும் நான் தான் அவங்க அழுதுக்கிறேன். அதை பிரிச்சு விட்டுட்டானுங்க பாருங்க. முதல் பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா? நான் கட்டுவேன், நீ கட்டு. உனக்கு பிரசவமே வேணாம், பேசாம உட்காந்து அதான் நல்லது. மாடிப்படி ஏற முடியாம குப்புற விழுந்துட்டு இருக்க. எப்ப பிரசவம் பாக்குற நீ? ஊர் உலகமே அங்க வாட்ச்மேன் வந்து என் கதவை தட்டி சொல்றாரு, சார் உங்க பொம்பளை கீழே விழுந்துச்சு. அது ஏன் பொம்பளை இல்லையா, டீமுக்கு வந்த பொம்பளை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மாத்தி சொல்லாத. அப்படி வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல இருக்கு. லைட்டா பனித்துளி விழுகுற மாதிரி தெரியுது. நான் இடைக்கீடுகளை குறுக்கீடுகளை குறைத்துக் கொண்டு உடனடியாக பதில் சொல்ல வருகிறார் பேராசிரியர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.